இன்னைக்கு டிஎம்ல வந்து கமெண்ட் படிச்சிடலாமா? அக்கா, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. லைஃப்ல என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க. ஏமாந்து போறதே எனக்கு ஒரு பழக்கமாயிடுச்சு போல. வித்யாஸ்ரீ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வித்யாஸ்ரீக்கு மட்டும் இல்லை, வித்யாஸ்ரீ மாதிரி அப்செட்ல இருக்க எல்லாருக்கும் தான் நான் சொல்கிறேன். லைஃப்ல ஒன்றையோடு தெரிஞ்சுக்கோங்க, ஏமாந்து போகிறது அப்படிங்கிறது உங்கள் தப்பு கிடையாது. நீங்கள் ஒருத்தர் உண்மையாலுமே ட்ரஸ்ட் பண்ணுறீங்க, நம்ம லைஃப்க்கு அந்த பர்சன் கரெக்டாக இருப்பாங்க, எக்ஸாக்ட் மேட்சான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அவங்களை ரொம்ப கண்மூடித்தனமாக ட்ரஸ்ட் பண்ணி அவங்க மேலே ஃபுல் அன்பி வச்சிடுறீங்க. நான் என்ன உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, என்ன ஷூரிட்டி இருக்குது டக்குன்னு நீங்கள் அந்த பர்சனை நம்புறதுக்கு சொல்லுங்கள்? பேசி பார்த்து பழகி புரிஞ்சிட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஓகேவா இருப்பாங்களான்னு சொல்லி தெரிஞ்சுக்காம பார்த்தோமா பேசினோமா சிரிச்சோமான்னு சொல்லி நம்ம டீனேஜில் பண்ணுறது எல்லாமே காதல் கிடையாது. ஜஸ்ட் அன் இம்பாக்சுவேஷனாக கூட இருக்கலாம், புரிஞ்சுங்களா? அதை விட்டுட்டு இதுதான் லவ் அப்படின்னு சொல்லி நினைக்காம, அது ஒரு டீனேஜில் வந்து ஒரு இன்ஃபாக்சுவேஷன் வந்து அப்படியே லவ்னு நினச்சி நம்ம போயிட்டு ஒரு ஸ்டேஜில் அது இல்லாமல் போனோடனே ஐயோ பிரேக்கப்பு, அதில் ஏ தப்பு, எதுவும் இல்லைன்னாலே என்ன வில்லைன்னாலே அப்படின்னு சோக ஸ்டேட்டஸை போட்டுட்டு இருக்காம, ஓகே ஸோ டீனேஜில் வந்து ஒரு இம்பேலன்ஸு, ஓகே நம்மளோட வேலையை பார்ப்போம், இது ஒரு மெமரி, லைஃப்பில் நெக்ஸ்ட் டைம் இதை தப்பு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நமக்கு இது கிடைச்ச ஒரு சின்ன லெசன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்கள் லைஃப்பை நோக்கி ஓடிட்டுருங்க. நீங்கள் ஒரு உறவை நேசிச்சு அந்த உறவு உங்களை விட்டு போயிடுச்சா அப்படின்னா அந்த உறவுக்கு உங்களோட வேல்யூ தெரியல. உங்களோட மனசை புரிஞ்சு உங்களோட ஃபீலிங்ஸை புரிஞ்சு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ஒரு பக்குவம் வந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு உறவு உங்களை தேடி வரும். அப்போது அது கரெக்டாக இல்லையான்னு பார்க்கறதுக்கு உங்களோட ஏஜ் ஒரு டுவெண்ட்டி ஃபோருக்கு மேலே ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே, இந்த அன்பு கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் நிலையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த உறவை பற்றி யோசிச்சு கரெக்டாக இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு எதையும் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காம உங்கள் கோல் எதுவோ அதை ப நோக்கி போயிட்டே இருங்க. ஆல் the very best. வித்யாக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இதே தான். நன்றி.